மகாபாரதப் போர்க்களம் வீரமும் வலியும் ஞானத் தேடலும். நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சவாவை எதிர்கொள்ளும் போது நமக்குள்ள ஒரு பயம் வரும் இல்லையா? சில சமயம் அந்த சவால் ஒரு பெரும் போர்க்களமாகவே மாறலாம். இது வெறும் ஒரு போர் இல்ல, இது ஒரு பெரும் யுத்தம். தர்மம் தலைகாக்க, சத்தியத்தை நிலைநாட்ட பல தலைமுறைகளின் கனவுகள், கோபங்கள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஒரு பெரிய போர்க்களமா மாறுச்சு. இரவும் பகலும் சண்டைகள் நடந்தன. ஒரு வீரனின் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அம்பும் இந்த யுத்தத்தோட தலைவிதியை தீர்மானிக்கும். அவனோட குறி, அவனோட பலம், அவனுடைய உறுதி எல்லாமே போர்க்களத்துல அவனை காக்கும். சில சமயம் போர்க்களத்திலையும் ஒரு ஞானம் பிறக்கும். ஒரு தெய்வீக சக்தி அவன் கூடவே இருக்கும். நான் யாரு, எதுக்காக இந்த சண்டை அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்குள்ள ஒரு பெரிய வெளிச்சம் வரும். ஆனா இந்த யுத்தம் வெறும் வீரம் மட்டுமில்ல, இது வலியோட அடையாளம், இழப்போட அடையாளம். கண்ணுக்கு முன்னாடி நண்பர்களை, உறவினர்களை, ஏன் பிள்ளைகளை கூட இழக்கும் வலி, இதுதான் இந்த யுத்தத்தோட மறுபக்கம். இந்த வலியிலிருந்து வெளியே வர சில சமயம் ஒரு தெய்வீக சக்தி தேவைப்படும். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தோணும்போது ஒரு ஞானிக்கிட்டயோ ஒரு தெய்வத்துக்கிட்டயோ சரணடைவோம். அங்கதான் நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும். வாழ்க்கைனா எப்படித்தான், சில சமயம் போர்க்களம், சில சமயம் அமைதி. ஆனா எதுலயும் ஒரு ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டா எந்த சவாலையும் நம்மால ஜெயிக்க முடியும்.